ஓம் சாந்தி. முன்பு பாப்தாதா நமக்கு குமாரசுக்கு வேண்டி கண்டறியும் சக்தியை பற்றி கூறியிருந்தார். அதனுடைய பின்தொடர்ச்சி. ये बगीचा है। बाप दादा चैतन्य बगीचा में आते हैं तो कुछ वाणी से खुशबू लेते हैं। இது தோட்டமாக இருக்கிறது. பாப்தாதா சைத்தன்ய தோட்டத்தில் வந்திருக்கின்றார். சிறிது வாணியின் மூலம் நறுமணத்தை எடுத்துக்கொள்கிறார். குச் நயனோசே குச் மஸ்தக் கி மணிசே, சிலர் கண்களிலிருந்தும் சிலருடைய நெற்றியிலிருந்துடைய மணியிலிருந்தும் எடுத்துக்கொள்கிறார், நறுமணத்தை எடுத்துக்கொள்கிறார். ஹரே கே மஸ்தக் கே மணி கி சமக் பாப்தாதா தேக்தே ஹே. ஒவ்வொருத்தருடைய நெற்றியினுடைய மணியினுடைய பிரகாசத்தை பாப்தாதா பார்த்து கொண்டிருக்கிறார். ऐसे ही अगर आप सभी भी मस्तक के मणि को ही देखते रहो तो फिर एक दृष्टि और वृत्ति शुद्ध सदोप्रधान बन जाएंगे। ஒருவேளை நீங்கள் வந்து ஒவ்வொருவருமே நெற்றியின் மணியை பார்க்க பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா, எப்படி பாப்தாதா வந்து ம ஒவ்வொரு ஆத்மாவுடைய நெற்றியின் மணியை பார்க்குறாரு, நீங்களும் அனைவருடைய நெற்றியின் மணியை நீங்கள் பார்க்க பார்த்து கொண்டு இருந்தீங்கன்னா பிறகு இந்த திருஷ்டியும் விருத்தி சுத்தமாக சதோப்பிரதானமாக ஆகிவிடும். திருஷ்டி ஜோ சஞ்சல் ஹோத்தி ஹே உஸ்கோ மூல் காரணம் ஹே. உங்களுடைய திருஷ்டி அதாவது பார்வை சஞ்சலம் அடைவதற்கான முக்கியமான காரணம் இதுதான். மஸ்தக்கே மணி கோ நா தேக் சரீர் ரூப் கோ தேக்தே ஹோ. என்ன காரணம்னா நெற்றியின் மணியை பார்க்க பார்க்காமல் சரீரம் என்பதை பார்க்கிறீர்கள், சரீரத்தை பார்க்கிறீர்கள். ரூப் கோ நா தேக்கோ லேக்கின் மஸ்தக்கே மணி கோ தேக்கோ. ரூபத்தை பார்க்காதீர்கள், நெற்றியின் மணியை பாருங்கள். ஜப் ரூப் கோ தேக்தே ஹோ தோ ஐசே he சம்ஜோ கி சாம்ப் கோ தேக் ரஹே ஹும். நீங்கள் ரூபத்தை பார்க்கிறீர்கள் என்றால் நீங்கள் என்ன புரிந்து கொள்ள வேண்டும்? நான் பாம்பை பார்க்கிறேன். சாம்புக்கே மஸ்தக் மே மணி ஒத்தியைனா பாம்புக்கும் கூட பார்த்தீங்கன்னா நெற்றியில் மணி இருக்கும் தானே. மணிக்கோ தேக்னாஹி நாக்கி சாம்புக்கோ. ஆகவே பாபா என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் மணியை பாருங்கள், இந்த சர்பத்தை அதாவது உடலை பார்க்காதீர்கள். அகர் சரீர் பான் சே தேக்தே ஹோ தோ மானோ சாம்புக்கோ தேக்தே ஹோ. ஒருவேளை நீங்கள் சரீர உணர்வோடு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன புரிஞ்சுக்கலாம்னா, நான் பாம்பை பார்த்துட்டு இருக்கிறேன். சாம்புக்கோ தேக்கா அவர் சாம்புனே காட்டா. நீங்கள் பாம்பை பார்த்தீங்கன்னா பாம்பு உங்களை தீண்டிரும், அதை கடிச்சிரும். சாம்பு தோ அப்படின்னா காரிய கரேகா, பாம்பு அதன் வேலை செய்யும். சாம்புமே விஷுபி ஹோத்தா ஹே, ஏன்னா பாம்பில் வந்து விஷம் இருக்குது இல்லையா. கோயி கோயி விசேஷ சாம்பு ஹோத்தி ஹே ஜிஸ்வ மணி ஹோத்தி ஹே. சில சில விசேஷமான ப பாம்பு இருக்கிறது, அதுக்கு தலை மணி இருக்கிறது, அது நெற்றியில் அதுக்கு மணி விசேஷமாக மணி இருக்குது. ஆப் கோபம் கோ சாம்பு கோ கைசே மானோ ஹை கியா கரேங்கே.
கோபர்களாகிய நீங்கள் எப்படி வந்து பாம்புன்னு ஏற்றுக்கிறீங்க அப்படின்னா அது என்ன செய்யும் பாம்பு? ஆப் சாம்புக்கு தேக்தே ஹுயே பி சாம்புக்கு நாதைக்கும். நீங்கள் வந்து அந்த பாம்பத்தை பார்க்குறீங்க, ஆனால் பார்த்தும் கூட பார்க்காம இருங்க, அதுக்கு பழகிக்கிங்க. மணிக்கோஹி தேக்கோ, அதுக்கு என்ன பல என்ன பண்ணணும்? பாம்புக்கு நெற்றியில் வந்து ப மணி இருக்குது, அந்த மணியை மட்டும் பாருங்க. मणि को देखने से सांप को तो विष होता है वह हल्का हो जाएगा. மணியை பார்த்துட்டிங்கன்னா அந்த சாம்பு பாம்புடைய விஷம் என்னவாக இருக்குதோ அது வந்து உங்களை பாதிக்காது. अगर शरीर भी सांप को देखा तो फिर उनके भी बन जाएंगे, उन समान बन जाएंगे. ஒருவேளை நீங்கள் சரீரம் என்கிற பாம்பை பார்த்தீங்கன்னா பிறகு அதுக்கு நீங்கள் சொந்தமாயிடுவீங்க, அதுக்கு அதுக்கு சமமாக நீங்கள் ஆயிடுவீங்க. लेकिन मणि को देखेंगे तो बाप दादा के माला के मणि बन जाएंगे. ஒருவேளை நீங்கள் மணியை பார்த்தீங்க, அந்த பாம்பை பார்த்தும் பார்க்காம மணியை மட்டும் பார்த்தீங்கன்னா பாப்தாதாவுடைய மாலையில் மணியாக வந்துடுவீங்க. யா தோ பன்னாகை சாம்புக்கே சமான் யா தோ பன்னாகை மாலாக்கா மணி. நீங்கள் வந்து பாம்பு போல ஆகணும் விரும்புகிறீங்களா அல்லது மாலையில் மணியாக விரும்புகிறீங்களா? அகர் மணி பன்னாகை தோ தேக்கோ எபி மணிக்கோ. நீங்கள் மணியாக விரும்புனீங்கன்னா மணியத்தை பாருங்க. ஃபிர் ஜோ பி கம்ப்ளைண்ட் ஹே வ பதல்கர் கம்ப்ளீட் ஹோ ஜாயங்க. அப்போ என்னவெல்லாம் நீங்கள் பாபாவிட்ட நீங்கள் கம்ப்ளைண்ட்ஸ் புகார் சொல்கிறீங்களோ அதெல்லாம் மாறி கம்ப்ளீட் ஆகிவிடும். சிற புத்திக்கு பரக்சே, இதுக்கு என்ன காரணம்? புத்தியின் மூலமாக கண்டுகொள்வதனால நீங்கள் வந்து எதை பார்க்கணும் எதை பார்க்கக்கூடாதுங்கிற கண்டுகொள்ளக்கூடிய சக்தி இருப்பதனால் இந்த காரியம் நடக்கிறது. கங்காம் கஹா கம்ப்ளைண்ட் கஹா கம்ப்ளீட் ராத்து தின்கா ஃபர்க். பாருங்க, எங்கே புகார் இருக்குது, எங்கே கம்ப்ளீட் ஆகிறீங்க. கம்ப்ளைண்ட் கம்ப்ளீட், எங்கே கம்ப்ளைண்ட் இருக்குது, எங்கே கம்ப்ளீட் இருக்குது. ஆக இது வரைக்கும் முன்னால் நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்தீங்க, இப்போ நீங்கள் கம்ப்ளீட் ஆகிடுவீங்க. அப்போ இரவு பகல் பகல் வித்தியாசம் இருக்குது இல்லையா? लेकिन सिंधी भाषा में लिखेंगे तो सिर्फ दो बिंदियों को फर्क है. மேலும் சிந்தி பாஷையில் எழுதப்படும் எழுதும் பொழுது ரெண்டு வார்த்தையில் வந்து வித்தியாசம் இருக்குது, ரெண்டு புள்ளியில் வித்தியாசம் இருக்குது. யஹாம் பி ஐசே, இங்கேயும் கூட அப்படித்தான். தோ பிந்தி ஹை ஏக்கு சுயம் கி ஏக் பாப்தாதா கி, ரெண்டு புள்ளி இருக்கிறது, பிந்து இருக்கிறது. ஒன்று சுயம் நீங்கள் பிந்துவாக்குறீங்க, இரண்டாவது பாப்தாதா. यह दो बिंदी ही याद ही रहे तो कंप्लेंट के बजाय कंप्लीट हो जाएगी. இந்த ரெண்டு புள்ளி மட்டும் நினைவு இருந்ததுன்னா கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டீங்க. புகார் சொல்வதுக்கு பதிலாக நீங்கள் கம்ப்ளீட் ஆகிடுவீங்க, ம் பர்ஃபெக்ட் ஆகிடுவீங்க. इसलिए आज से ही एक प्रतिज्ञा आप अपने आप करो. அவை இன்றிலிருந்து இப்போதிருந்து நீங்கள் இந்த உறுதிமொழி நீங்கள் உங்களுக்கு நீங்களே செய்து கொள்ளுங்கள். बाप दादा के सामने तो बहुत प्रतिज्ञा की है, लेकिन आज अपने आप से प्रतिज्ञा करो कि अब से लेकर सिवाय मणि के और कुछ नहीं देखेंगे और खुद ही माला का मणि बनकर ही सारी सृष्टि को चमकाएंगे. இப்போ பாப்தாதா முன்னால் நீங்கள் என்ன ஒரு உறுதிமொழி கொடுக்கணும்னா, இப்போ இருந்து நான் வந்து மணியை தவிர நான் மற்ற எதையும் பார்க்க மாட்டேன். அப்பொழுதுதான் நான் சுயம் மாலையில் மணியாகி முழு சிருஷ்டியில் நான் பிரகாசமாக மின்ன வைப்பேன் மின்னுவேன். ஜப் குத்து மணி பனேங்கே தப் சமக்கேங்க. நீங்கள் சுயமாக மணியாகும் பொழுதுதான் நீங்கள் பிரகாசமாக மின்னுவீர்கள். அகர் மணி நகி பனேங்கே தோ சமக் நகி சகேங்கே. ஒருவேளை நீங்கள் மணி ஆகலினா உங்களால் பிரகாசமாக மின்ன முடியாது. ஜக்கு பிரதிஜா கரேங்கே தப் ஹி பிரதிச்சதா பிரத்யட்சதா ஹோகி. எப்போ நீங்கள் உறுதிமொழி செய்வீங்களோ அப்போ தான் நீங்கள் வெளிப்பட முடியும், உலகம் முன்னால் நீங்கள் வெளிப்பட முடியும். अपने आप से पूर्ण रूप से प्रतिज्ञा नहीं कर पाते हो, इसलिए प्रत्यक्षता के रूप पूर्ण रूप से नहीं हो पाती है. இப்போ உங்களை நீங்களே பூர்ண ரூபத்தில் பிரதிஜா உறுதிமொழி செய்யாத காரணத்தினால நீங்கள் பிரத்யட்சம் என்பது வெளிப்படையாக முழுமையாக ஏற்படவில்லை. பிரத்யட்சதா கம் நிக்கல்னே கா காரண் अपने आप से प्रतिज्ञा की कमी है. பிரத்யட்சம் வெளிப்பாடு வெளிப்படவில்லை, நீங்கள் உலகில் வெளிப்படவில்லை என்றால் அது அல்லது அல்லது குறைவாக இருக்கிறது என்றால் அதுக்கு காரணம் தன் தானே தனக்குத்தானே உறுதிமொழி செய்வதில் குறைவாக இருக்குது என்று அர்த்தம். அபி அபி போல்தே ஹோ ஃபிர் அபி அபி பூல்தே பூல்தே ஹோ. அப்பப்போ பேசுகிறீங்க, நான் இப்படி செஞ்சு காட்டுவேன் அப்படி செஞ்சு காட்டுவேன், ஆனால் அப்பப்போ நீங்கள் மறந்து போயிடுறீங்க. लेकिन अब प्रतिज्ञा के साथ साथ एक भी निश्चय करो कि प्रत्यक्षता भी लाएंगे. அப்போ உறுதிமொழி செய்கிறீங்கிற கூடவே என்ன செய்யணும்னா நிச்சயம் வைங்க, நான் பிரத்யட்சதா அதாவது பாபாவுடைய பிரக பிரத்யட்சதா ஏற்பட்டுவிடும், கொண்டு வருவோம். பாண்டவ சேனாகே ஞானித்து ஆத்மா ஒரு சக்தி சேனாகே ஸ்நேகித்து ஆத்மா. பாபா ரெண்டு பேருக்கு சொல்றாரு, பாண்டவ சேனை என்றால் ஞானி ஆத்மா என்றும் சக்தி சேனை என்றால் சிநேகி ஆத்மா என்றும் சொல்கிறார். ஜோ சிநேகிகே வக்கு யோகி ஹே. யார் சிநேகியாக இருக்கிறாங்க, அன்பானவராக இருக்கிறாங்க, அவர்கள் யோகியாக இருப்பார்கள். அபி தோ ஏக் ஏக் பாண்டவக்கே மஸ்தக் மே உமங் உற்சாக் ஜலக் ரகாகை. இப்போ ஒவ்வொரு பாண்டவர்களுக்கும் நெற்றிலே ஊக்கம் உற்சாகத்துடைய பிரகாசம் தென்படுகிறது. எக் உமங் உற்சாக ஏக்ர சதா ரகே. இந்த ஊக்கம் உற்சாகம் சதா ஒரே மாதிரியாக இருக்கட்டும், சதா இருக்கட்டும். மெஹனத் ஜோ லீ ஹை உஸ்கா ஃபல் திக்கானா திக்கானா ஹோ. நீங்கள் என்ன உழைப்பு செய்தீர்களோ அதனுடைய பலனை நீங்கள் அடைந்து காட்டுங்கள்.
अगर मेहनत ली हुई यहाँ सुप्त नहीं करेंगे तो फिर सतयुग में भी मेहनत का फल देना पड़ेगा. நீங்கள் உழைப்பு செய்து நீங்கள் அதை முடிக்கவில்லைன்னா சத்தியுகத்தில் போய் அதன் உழைப்பினுடைய பலனை கொடுக்க வேண்டியிருக்கும். इसलिए जो मेहनत ली है उसे भरकर देना. என்ன உழைப்பு நீங்கள் பாபாட்ட எடுத்துட்டீங்களோ அதை நீங்கள் திருப்பி கொடுத்தாகணும். हर एक सेवा केंद्र से एक समाचार आना चाहिए, एक कुमार तो अवतरित होकर इस पृथ्वी पर पधारे हैं. ஒவ்வொரு சென்டர்லையும் இந்த சமாச்சாரம் வெளிப்படணும். என்னன்னா ஒவ்வொரு குமாரர்களுமே அவதாரம் செய்து இந்த பூமியில் வந்திருக்கிறார்கள், அவதாரம் செய்து இந்த பூமியில் வந்திருக்கிறார்கள் என்று ஒவ்வொரு சென்டர்லையும் சமாச்சாரம் வரணும்னு சொல்றார். ஐசே சமாச்சார் ஜப் ஆகே தப் சம்ஜோ கி ஃபல் நிக்கல் ரஹா ஹை. இந்த மாதிரி செய்தியை வெளிப்படும் பொழுதுதான் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா நாம் உழைத்த உழைப்புக்கு பலன் கிடைத்து கொண்டிருக்கிறது. அபி ஸ்திதிக்கு அவசியத்தா ஹே, இப்போ ஸ்திதியினுடைய அவசியமாக இருக்குன்னு சொல்றார். जैसे बाप दादा लोन लेकर आते हैं ना, अभी तो दोनों ही लोन लेते हैं. பாபா எப்படி பாப் தாதா லோன் எடுத்து வந்திருக்கிறார், பிரம்ம பாபா உடல லோன் எடுத்து வந்திருக்கிறார், அது போல இருவருமே லோன் எடுத்து வந்திருக்கிறாங்க. சிவபாபாவும் பிரம்மாவும் ரெண்டு பேரும் லோன் எடுத்து வந்திருக்கிறாங்க. தோடே சமயக்கிலேயே ஆத்தே ஹே கிஸ்லியே, இருவரும் சிறிது நேரத்துக்காக வந்திருக்கிறார்கள். எதற்காக? மில்னே கேலியே, உங்களை அனைவரையும் சந்திப்பதற்காக. वैसे ही आप सभी भी समझो हम लोन लेकर सर्विस के निमित्त आए हैं थोड़े समय के लिए. அது மாதிரி நீங்கள் கூட உங்களை எல்லோரையும் புரிந்து கொள்ளுங்கள், நாம் இந்த உடலை கடனாக பெற்று சேவையின் நிமித்தமாக வந்திருக்கிறோம் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தோடே சம கொஞ்ச காலத்துக்காக இந்த உடலை எடுத்து நடத்தி வைத்திருக்கின்றோம். ஜப் ஐசி ஸ்திதி ஹோகி தப்பு பாபா கா பிரபாவ் துனியா கி சாமனே ஆயேகா. எப்போ இந்த மாதிரி ஸ்திதி ஏற்படுகிறதோ அப்போ தான் பாபாவுடைய பிரபாவம் உலகில் முன் ஏற்படும், உலகின் முன் அப்பொழுதுதான் ஏற்படும். தோனோஹி கிசாப் டீ கியானா, ரெண்டு கணக்கையும் சரி பண்ணிட்டீங்களா? யார் லேனேக்கா கியா ஹே தேனேக்கா நஹி, ஓ என்ன கொடுக்க எடுக்கிறத மட்டும் செஞ்சிட்டீங்க, கொடுக்கறத செய்யலையா? छः मास तक एक रस रहेंगे तो कि पंद्रह मास पंद्रह दिन के बाद लिखेंगे चाहते हैं तो, लेकिन क्या करें, एक तो हो गया, ऐसी कोई भी कंप्लेन नहीं आई. அப்போது ஆறு மாதம் வந்து ஆறு மாதம் வரைக்கும் நாங்கள் ஏக் ஏக்ரஸ்தியில் இருப்போம் அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? அப்புறம் பதினஞ்சு நாள் கழிச்சு நீங்கள் எழுதுவீங்க, நாங்கள் விரும்பலைங்க, ஆனாலும் என்ன பண்ணுறது இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு இந்த புகார் வரக்கூடாதுன்னு சொல்கிறார். ஃபிர்பி தீதி கா காம் ஹல்கா ஹோ ஜாய்கா, அப்படின்னு பண்ணினீங்கன்னா என்னாகும், தீதியோட வேலை வந்து லேசாயிடும். ஆப் குத்து பாரி ஹோங்கே தோ சாரி காரிய பாரி ஹோ ஜாய்கா, நீங்கள் சுமையாக இருந்தீங்கன்னா உங்கள் முழு காரியம் சுமையாயிடும். பாப் தாதா கி ஆசா கஹே வா சுத்த संकल्प कहे यही रचता है यही रखता है और रहेगा कि हम ஏக் ஏக் நம்பர் நம்பர் ஒன் ஹே. பாப்தாதோட ஆசைன்னு சொல்லுங்க, சுத்த சங்கல்பம் சொல்லுங்க. எது என்னவா இருக்குன்னா ஒவ்வொருத்தரும் நம்பர் ஒன் ஆகணும்னு விரும்புகிறார். लेकिन सारे कल्प के अंदर जो अभी अभी आपकी स्थिति बनाएंगे वह तो आपके हिसाब से नंबर वन है ना, जो वास्तविक संपूर्ण ஸ்டேஜ் है. ஆனால் முழு கல்பத்தில் வந்து யார் இப்போ ஸ்திதியை உருவாக்குறாங்க அவங்க கணக்கின்படி இப்போ கணக்குப்படி அவர்கள் நம்பர் ஒன்னாக இருக்கிறாங்க. ஏன்னா அதுதான் உண்மையான சம்பூர்ண ஸ்டேஜிங் சொல்கிறார். इसके लिए कह कह रहा है सभी एक लक्ष्य रहे कि हम நம்பர் ஒன் जाएंगे. ஆகவே பாபா என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து எல்லோருமே லட்சியம் வைங்க, நான் நம்பர் ஒன் ஆகணும். ஏக நகி சோச்சனா கி சபி கைசே நம்பர் ஒன் பனைங்க. இப்படி நினைக்காதீங்க, எல்லாரும் நம்பர் ஒன் எப்படி ஆக முடியும்? இஸ்மே மகாதானி நகி பண்ணா, இதில் நீங்கள் மகாதானி ஆகாதீங்க. दो बातें मुख्य याद रखना कि एक तो मणि को देखना, देख रूबी सांप को ना देखना. ரெண்டு விஷயங்களை நீங்கள் முக்கியமாக நினைவு செய்யணும். ஒன்று மணியை பார்ப்பேன், இன்னொன்று தேகம் என்ற பாம்பை பார்க்க மாட்டேன். और दूसरी बात है अपने को அவதரித்து சம்ஜோ. மூ இரண்டாவது விஷயம் என்னன்னா, நான் இந்த பூமியில் அவதரித்த ஆத்மா அப்படின்னு புரிஞ்சுக்கணும். தன்னை அவதரித்த ஆத்மான்னு புரிந்து கொள்ள வேண்டும். இஸ் சரீரமே அவதரித்து ஹோக்கர் காரிய கர்னா ஹே. இந்த சரீரத்தில் நான் அவதரித்து காரியம் செய்ய வேண்டும். और एक स्लोगन सदा याद रखना कि जो बाप दादा कहेंगे, जो कराएंगे, जैसे चलाएंगे वैसे ही करेंगे, चलेंगे, बोलेंगे, देखेंगे. यह पांडव सेना की मुख्य स्लोगन है. அப்ப ஒரு ஸ்லோகன் சதா நினைவு வச்சுக்கோங்க. அது என்னன்னா, பாப்தாதா என்ன சொல்றாங்க, என்ன செய்ய வைக்கிறாங்க, எப்படி நடத்துறாங்க, அப்படி நடப்போம், செய்வோம், பேசுவோம், பார்ப்போம். இதுதான் பாண்டவ சேனையுடைய முக்கிய ஸ்லோகனாக இருக்கட்டும். जो कहेंगे वक्त सोचेंगे, अब कुछ सोचना नहीं, इन आंखों से भी कुछ देखना नहीं. யார் வந்து யோசிப்போம் சொல்கிறீங்க, நீங்கள் ஒன்றும் யோசிக்க வேண்டாம், இந்த கண்களால் நீ எதையும் பார்க்க வேண்டாம். ஆக்கே பி தே ஆங்கே பி தே தீனா போ பூரே பரவானே ஹே ஹோனா. இந்த கண்களையும் கூட பாபா கொடுத்துட்டீங்க தானே, நீங்களாம் மு முழுமையாக முட்டில் விட்டில் பூச்சியாக இருக்கீங்க தானே. பரவானே கா சமா பிகர் அவர் குச்சி தேக்தே ஹே தேக்னே மே ஆத்தே ஹே கியா. இந்த விட்டில் பூச்சிக்கு அந்த ஒளியை தவிர மற்றதை பார்க்க முடிகிறதா என்ன? பார்க்க முடியாதல்லவா? ஆப்கி ஆங்கே அவர் கியா கியோ தேக்தி ஹே. உங்க கண்கள், உங்களுடைய கண்கள் மேலும் எதை பார்க்கிறது, ஏன் பார்க்கிறது?
ஜப் அவர் குச்சி தேக்தே ஹை தோ தோக்கா தேத்தி. நீங்கள் மற்றதை ஏதாவது பார்த்துட்டீங்கன்னா நீங்கள் ஏமாற்றம் அடைவீங்க. அப்னே கோ தோக்கா நா தோ, உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்ளாதீர்கள். சம்பூர்ண அர்த்தாத் பூரா பகவானா ஹே ஏ ஹே சாப். சம்பூர்ணம் என்றாலே முழுமையான பர்வானா, அதாவது முழுமையான விட்டில் பூச்சி, இதுதான் முத்திரைன்னு சொல்கிறார். முழுமையாக பாபாவுக்கு அர்ப்பணமாவது தான் நீங்கள் என்ன ஆகுதுங்க, முத்திரை குத்தியதாக அர்த்தம். ரிசல்ட் தோ அச்சி ஹை லேக்கின் உஸ்கோ அவிநாசி ரகனா. முடிவு நல்லா தான் இருக்குது, ஆனால் அதுக்கு நீங்கள் அழிவற்றதாக மாற்றிக்கொள்ளுங்கள். ஜப் ஜெய்சே சாஹே வைசே ஸ்திதி பனா சகே. एक मन को ड्रिल करानी है, एक जरूर प्रैक्टिस करो। एक सेकेंड में आवाज में, एक सेकेंड में आवाज से परे, एक सेकेंड में सर्विस के संकल्प में आए और एक सेकेंड में संकल्प से परे स्वरूप में स्थित हो जाए। इस ड्रिल की आवश्यक बहुत आवश्यकता है। அப்போ பாபா நமக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, எப்படிப்பட்ட எப்படி நாம் விரும்புகிறோமோ அது மாதிரி ஸ்திதியை நீங்கள் உருவாக்கணும். நீங்கள் உங்கள் மனசுக்கு ட்ரில் பண்ணுங்க, அது கட்டாயம் பயிற்சி செய்யுங்க. ஒரு வினாடியில் சப்தத்தில் வருவதும் ஒரு வினாடியில் சப்தத்துக்கு அப்பாற்பட்டு செல்வதும், ஒரு வினாடியில் சேவையின் சங்கல்பம் வருவதும், பிறகு ஒரு வினாடியில் சேவையின் சங்கல்பத்திலிருந்து கடந்து செல்லக்கூடிய ஸ்திதியை நீங்கள் உருவாக்க வேண்டும். Is drill கி பகுத் அவசியத்தை, இந்த பயிற்சியினுடைய அவசியம் இப்பொழுது தேவைப்படுகிறது, மிகவும் தேவைப்படுகிறது. ஐசே நகி கி சரீர் பான் சே நிக்கல் he நா கர் சகே. அப்படி இல்லாமல் இந்த சரீர உணர்விலிருந்து என்னால் வெளியேறவே முடியவில்லை என்று சொல்லக்கூடாது. ஏக் செகண்ட் மே காரிய பிரதி शरीरक बान में आए, फिर एक सेकंड में सेकंड में अशरीर हो जाए। ஒரு வினாடியில் காரியத்துக்காக சரீரத்தினுடைய உணர்வுகள் வருவதும், பிறகு ஒரு வினாடியில் காரியத்தினுடைய முழுமையாக விடுபட்டு போவது, அதாவது அசரீரியாவது. जिसकी एक ड्रिल पक्की होगी वह सभी परिस्थितियों को सामना कर सकते हैं। யாருக்கு வந்து இந்த பயிற்சி வந்து பக்காவாக, அதாவது மிக உறுதியாக இருக்குதோ இந்த பயிற்சி, அவர்கள் எல்லா விதமான பிரச்சனையிலிருந்தும் அவர்கள் வெற்றி கொள்வார்கள், எல்லா பிரச்சனையும் எதிர்கொள்வார்கள். जैसे शारीरिक ड्रिल सुबह को कराई जाती है, वैसे एक अव्यक्त ड्रिल भी अमृत वेला विशेष रूप रूप से करना है। எப்படி உடலுடைய பயிற்சியானது அதிகாலையில் செய்கிறோம் இல்லையா, அதுபோல இந்த அவ்யக்த ட்ரில்லானது அமிர்த வேளையில் விசேஷ ரூபத்தில் செய்ய வேண்டும். करना है तो सारा दिन, लेकिन विशेष प्रैक्टिस करने का समय अमृत वेला है। எப்போ முழு நாளும் முழு நேரம் செய்யணும், ஆனால் விசேஷமாக பயிற்சி செய்கின்ற சமயமானது அமிர்த வேளையாகும். ஜப் தேக்கோ விருத்தி பகுத் பிஜி ஹை தோ உசி சமய பிராக்டிஸ் கரோ. நீங்கள் எப்போ உங்கள் புத்தி பிஸியாக இருக்குது, ரொம்ப பிஸியாக இருக்குதோ உடனே என்ன செய்யணும், நீங்கள் அந்த நேரத்தில் இந்த பயிற்சி செய்யுங்க. परिस्थिति में होते हुए भी हम अपनी बुद्धि को न्यारा कर सकते हैं. பிரச்சனையில் இருந்தால் கூட, புறச்சூழ்நிலையில் இருந்தால் கூட நாம் நம்முடைய புத்தியை நம்ம நீங்கள் விடுபட்டு இருக்க முடியும். लेकिन न्यारा तब हो सकेंगे जब जो भी कार्य करते हो वह न्यारा अवस्था में होकर करेंगे. ஆனால் எப்பொழுது விடுபட்டிருக்க முடியும் என்றால், எப்பொழுது நீங்கள் என்னவெல்லாம் காரியம் செய்கிறீங்களோ அதிலிருந்து விடுபடக்கூடிய பயிற்சியில் செஞ்சிட்டே இருக்கணும். விடுபட்ட நிலையிலிருந்து செய்யணும். அப்போ தான் நீங்கள் விடுபட முடியும். अगर इस कार्य में अटैचमेंट होती तो फिर एक सेकंड में डिटैच नहीं होगी. ஒருவேளை இந்த காரியத்தில் நீங்கள் அட்டாச்மெண்ட் ஆகி இருக்கிறீங்க, அதை முழுமையாக உங்களை பிணைச்சிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு வினாடியில் வந்து டிட்டாச் ஆக முடியாது. इसलिए एक प्रैक्टिस करो, कैसे भी परिस्थिति हो, क्योंकि फाइनल पेपर अनेक प्रकार की भयानक और ना सकते हुए भी आप तरफ आकर्षित करने वाला परिस्थितियों के बीच होंगी. ஏன்னா பாபா சொல்கிறாங்க, ஃபைனல் பேப்பரில் அநேக விதமான பயங்கரமான சூழ்நிலைகள் நீங்கள் விரும்பாவிட்டாலும் வரும். அது உங்கள் ப உங்களை தன் பக்கம் ஈர்க்கும். அப்பொழுது அந்த பிரச்சனைக்கு இடையே நீங்கள் இருப்பீர்கள். உன்கி பேண்டு மே ஜோ ஆஜ்கல் கி பரஸ்தியா குச் நஹி ஹை. ஆகவே அந்த பயங்கரமான சூழ்நிலைக்கு முன்னால் இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனை ஒன்றுமே கிடையாது. जो अंतिम परिस्थिति आने वाला है उन परिस्थितियों को बीच पेपर होना है. யார் கடைசி பரிஸ்திதியில் அந்த கடைசியில் வரக்கூடிய பிரச்சனையில் வரப்போ கடைசி பிரச்சனை வரப்போகுதோ அந்த பிரச்சனைக்கு இடையில நீங்கள் பேப்பர் வ வர்றது இல்லையா, அதை நீங்கள் பாஸ் பண்ணணும். உஸ்கே தயாரி பகலே சே கர்னி ஹை. அதனுடைய தயார் இது முதலே நீங்கள் பண்ணணும்னு சொல்கிறார். அதுக்கான தயார் பண்ணுறதை முதலே நீங்கள் செஞ்சு பழகணும். इसलिए जब अपने को देखो कि बहुत बिजी हूँ, बुद्धि बहुत स्थूल कार्य में बिजी है, चारों और सरकमडेंस अपनी तरफ खींचने वाले हैं, तो ऐसे समय पर एक अभ्यास करो. ஆகவே நீங்கள் உங்களை பாருங்கள், புத்தி ரொம்ப பிஸியாக இருக்குது என்ற புத்தி ரொம்ப பிஸியாக இருக்குது, புத்தியில் ரொம்ப ஸ்தூலமான காரியத்தில் பிஸியாக இருக்கிறேன், நாலாப்புறமும் உள்ள சர்க்கம்டேஸ் வந்து தன் பக்கம் இழுக்குது. அந்த நேரத்தில் நீங்கள் இந்த பயிற்சி கட்டாயம் செய்யுங்க. தப் மாலும் படைகா ககான் தக் ஹம் ட்ரில் கர் சக்தே ஹேன். அப்போ தான் தெரியும் நீங்கள் வந்து எது வரைக்கும் இந்த ட்ரில் நாம் செய்ய முடியும், ப்ராக்டிக்கல் பண்ண முடியுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ये भी बात बहुत आवश्यकता है. இந்த இந்த விஷயம் மிகவும் அவசியமானது. இசி ட்ரில் மே ரஹ்தே ரஹேங்கே தோ சஃபலதா கோ பாயேங்கே. இந்த ட்ரில் நீங்கள் செய்து கொண்டே இருந்தீங்கன்னா வெற்றியை அடைவீர்கள். ஏக் ஏக் சப்ஜெக்ட் மே நம்பர் ஹோத்தி ஹை. ஒவ்வொரு பாடத்திலையும் நம்பர் என்பது இருக்கிறது, மார்க் இருக்கிறது இல்லையா. முக்கிய முக்கியத்துவம் यही है, इसमें अगर अच्छे हैं तो नंबर आके ले सकते हैं. முக்கியமானது இதுதான்.
இதில் வந்து நீங்கள் நல்லா பயிற்சி பண்ணிட்டீங்கன்னா நம்பர் முன்னால் போக முடியும், முன்னால் நம்பரில் எடுத்துக்கு வர முடியும். अगर इस सब्जेक्ट में नंबर कम है तो फाइनल नंबर आके नहीं आ सकते हैं. ஒருவேளை இந்த சப்ஜெக்டில் நம்பர் குறைவாக இருந்ததென்றால் இறுதி நம்பரில் நீங்கள் முன்னேற முடியாது. इसलिए सुनाया था कि ज्ञानी तो आत्मा के साथ भी स्नेह भी बनना है. ஆகவே என்ன சொல்லப்படுகிறது என்றால், ஞானித்துவ ஆத்மா ஆவதுடன் ஞானி ஆத்மா ஆவதுடன் கூடவே சிநேகி ஆத்மாவாகவும் ஆக வேண்டும் சொல்றார். ஜோ ஸ்னேக ஹோத்தா வக்கு ஸ்நேகி பார்த்தா ஹை. யார் சிநேகம் செய்கிறாங்களோ, சிநேகி ஆத்மாவாக இருக்கிறாங்களோ அவர் சிநேகத்தை அடைகிறார்கள். சிநேகத்தை கொடுத்தால் சிநேகத்தை அடைகிறார்கள். जिससे ज़्यादा स्नेह होता है तो कहते हैं एक तो सुध बुद्ध हो भी भूल जाती है. யாரிடம் அதிகமான அன்பு இருக்கிறதோ அவர் என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் இந்த அவருடைய நினைவில் அன்பில் வந்து தன்னையே இழந்து விட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க, தன்னையே மறந்து விட்டார் சொல்கிறாங்க. शुद्ध बुद्ध के अर्थ ही हैं अपने स्वरूप को ही जो स्मृति रखते हैं वह भी भूल जाती. அனைத்தையும் மறந்து விட்டார் என்றால் அர்த்தம் என்னன்னா எல்லாத்தையும் மறந்து தான் நாம் என்னவா இருக்கிறோங்கிற எல்லாத்தையும் மறந்து இருக்கிற நிலை தான் சொல்றார் பாபா. எந்த நினைவோடு இருக்கிறோமோ அது கூட மறந்து போயிடுது. புத்தி கி லஹன் பி உஸ்கே லியே உஸ்கே சிவாய் கஹா நஹி ஜாய். புத்தியின் ஈடுபாடானது அதை தவிர வேறு எங்கேயும் போகாது. ஐசே ஜோ ரக்னே வாலே ஹோத்தே ஹே உன்கோ கஹா ஜாத்தே ஹே ஸ்நேகி. அப்படி யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் சொல்லப்படுகிறது சிநேகி ஆத்மா என்று. इस ग्रुप का विशेष गुण यही है कि सभी बातों सीखने में धारण करने की आगे के लिए अपने उसमें चलाने के लिए साथ रखें. இந்த குரூப்புக்கு விசேஷமான குணம் என்னன்னாட்டினா எல்லா விஷயத்தையும் கற்றுக்கொள்ளவும் தாரணை செய்யக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. மேலும் முன்னேறக்கூடியவங்களாக தன்னை அதன்படி நடத்தக்கூடியவங்களாக விருப்பமுள்ளவங்களாக இருக்கிறாங்க. சாத்தரக் பனே ஹே லேக்கின் சாத் மே சத்துர்வான் பி பன்னா ஹே. நீங்கள் சாதக பறவை ஆகிறீங்க. சாதக பறவைனா மலைத்துளிக்காக இயங்கக்கூடிய பொருள் பறவைன்னு சொல்லுவாங்க. சாத்திரக்குன்னா எந்த விஷயத்தை பாபா சொல்லித்தராரோ அதில் ரொம்ப ஈடுபாடாக நீங்கள் கேட்கிறவங்க, பயிற்சி பண்ணுறவங்க அர்த்தம் சொல்கிறார் பாபா. நீங்கள் சாதக பறவை ஆவதன் கூடவே நீங்கள் சரித்திர சரித்திரவானாகவும் ஆக வேண்டும். சாத்திரக் ஹே எஸ் குரூப் கி விசேஷதா ஹே. அப்போது சாதக பறவை ஆக இருக்கக்கூடியவர்கள் என்று இந்த குரூப்புக்கு விசேஷமான சொல்லப்படுகிறது பாபா. நீங்கள் சாதக பறவையின் குரூப்பின்னு சொல்கிறார். लेकिन सातरक का अर्थ होता है, कार्य होता है, उनके प्यास रहेगा. அப்போ சாதக சாத்திரக்கு பறவைக்கு காரியம் என்னன்னா அதுக்கு தாகம் எடுத்துக்கொண்டே இருக்கும். அதுக்கு என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, சாதக பறவை என்ன வெளியே தண்ணியெல்லாம் குடிக்காதுங்களாம், மழை தண்ணிக்காக இயங்கிட்டு இருக்குமாமா. மழை தண்ணி வந்து அப்படியே வானத்திலேயே தண்ணி வந்து குடிச்சுக்குமாமா. அதனால் சொல்கிற அதுக்கு தாகம் இருந்து கொண்டு இருக்கும். எச் சித்திர சரித்திரமே தேக்கேன். அப்போது அந்த சித்திரத்தை இந்த சித்திரம் சரித்திரத்தில் பார்க்க முடியும். தப் ஃபிர் சாத்திரம் கோ சாத் பி பாத்திர பி கஹிங்கே. நீங்கள் சாத்திரக பறவையாக ஆகும் பொழுது பாத்திரமாக ஆகிடுவீங்க. எப்படி அழகாக சொல்கிறாரு பாருங்க. எதுக்காக தாகம் எடுத்து நீங்கள் பயிற்சி செய்கிறீங்களோ பிறகு அதுக்கு நீங்கள் பாத்திரமாக ஆகிடுவீங்க. अभी छात्र है तो फिर रिजल्ट आने के बाद दो टाइटल मिलेंगे. இப்போ நீங்கள் சாதக பறவை ஆயிட்டீங்க அப்படின்னா அப்புறம் முடிவு வரும் பொழுது பாபா ரெண்டு டைட்டில் கொடுக்குறாங்க, அவர்கிட்ட கிடைக்கும். अभी छात्रक है फिर विजय माला के नजदीक आने का पात्र भी होंगे. இப்போ சாத்திர குழந்தை அதாவது சாதக பறவையாக நீங்கள் ஆயிட்டீங்க அப்படின்னா பிறகு வெற்றிமணி மாலையில் நஜ் அருகாமையில் வரக்கூடிய பாத்திரம் ஆயிடுவீங்க. जो स्लोगन सुनाया और जो बट्टी की चाप सुनाई उसका कायम रखेंगे तो दोनों ही गुण आ जाएंगे. இப்போ பாபா என்ன ஸ்லோகன் சொல்லியிருந்தாரோ அது பட்டியில் வந்து நீங்கள் முத்திரை அடைச்சு நீங்கள் போகணும். அதை நீங்கள் நிரந்தரமாக வச்சுட்டிங்கன்னா இந்த ரெண்டு குணமும் உங்கள்கிட்ட வந்துடும் சொல்கிறார். ம் புரிஞ்சுங்களா? நன்றி. ஓம் சாந்தி. பதினாறு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது அன்று சொல்லப்பட்ட மகா வாக்கியத்தை நீங்கள் கேட்டிருக்கீங்க.